குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என் மோதுது அலை அந்த அலை மீது அசைங்காடி வரவே பல கோடி கீதம் மூடி இரவில் நான் தூங்கும்போது கண்ணான கண்மூடிய நான் போது கண்ணான காய்கின்றார் உன்னை எல்லாத என்னை என்னாலும் என்னை மண்மீது வாழ வழி செய்கின்றார் மண் வால பலி செய்கின்றா குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என் அலை மோதுதே அந்த அலை மீது அசைந்தாடி வருவே பல கோடி கீதம் உருவாகுதே தோன்றும் டி இரவின் முடிவாவுதே அடிவானம் தோன்றும் இரவின் முடிவாவுதே மண்ணில் துடிக்கின்ற கண்ணீர் துடைக்கின்று அரசாகுமே நாம் கண் மண்ணில் துடிக்கின்ற இயேசு அரசாகுமே குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என் அலை மூடுவே அந்த அலை மீது ஏசு அசைந்தாடிவரை Para corrigir amor,